என் அன்பு குழந்தையே, யாரை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றாய்? எதற்காக இத்தனை குழப்பங்களை மனதில் தேக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? இவ்விடம் தீர்வு கிடைக்கவில்லையெனில் அவ்விடம் செல்கின்றாய். அவ்விடமும் தீர்வு கிடைக்கவில்லை என்றால் எவ்விடம் செல்வது என்பதை யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உன்னுடைய தகப்பனாக கூறுகின்றேன், நில், நகராதே. என்னை விட்டு ஒரு நொடியும் ஒரு அடியும் நகர்ந்து விடாதே. ஏனென்றால் இவ்வுலகில் உன்னுடைய துயரங்களை தீர்ப்பவன் நான் ஒருவன் மட்டுமே. இந்த அப்பா எனும் மகாசக்தி துணை இருக்கும் போதே நீ யாரை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றாய்? என்னை மீறி நீ எங்கே சென்றாலும் உனக்கான தீர்வு அங்கே இருப்பதில்லை மகளே. ஏனென்றால் உனக்கும் எனக்குமான பந்தம் ஜென்ம ஜென்மங்களாய் தொடர்ந்து கொண்டிருப்பது. நீ வேண்டினாலும் வேண்டா விட்டாலும் நான் உன்னுடைய வாழ்வினுள் நுழைந்து விட்டேன். உன்னுடைய கரங்களை பற்றி கொண்டேன். உன்னுடைய துயரங்களை எல்லாம் துடைத்து உன்னை பாதுகாப்பேன் என்ற சத்திய வாக்கை உன்னிடம் நான் அளித்தும் விட்டேன். இந்த அப்பா ஒரு நாளும் ஒருபோதும் வாக்கு மீறமாட்டேன் மகளே. உனக்கானவற்றை நீ பெறுவதற்காக யாரை நாடியும் செல்ல வேண்டாம். யாரிடமும் கையேந்தி கொண்டு நிற்க வேண்டாம். என்னிடம் உனக்கானதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இப்பொழுதே கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் செய்து தருகின்றேன். கவலை கொள்ளாதே. ஏதேனும் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டே இருக்காதே. அதிகமாக யோசித்துக் கொண்டே இருக்காதே. இப்பொழுது நீ செல்லும் பாதை சரியானது. இந்த அப்பாவின் வழியில் சென்று கொண்டிருக்கின்றாய். இந்த பாதையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. என்னோடே இணைந்திரு. இந்த அப்பாவோடே பயணங்களை மேற்கொண்டிரு. உன்னுடைய பாதைகள் புது வெளிச்சம் காணும். பாதையில் இருக்கும் கற்களும் முட்களும் இடர்களும் பொடி பொடியாக நொறுங்கி போய்விடும். உன்னுடைய துயரங்கள் எல்லாம் தீரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என்னை மட்டும் பற்றி கொண்டு என்னை மட்டும் சார்ந்திரு. உனக்கான எல்லாவற்றையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த அப்பாவின் பாதையிலிருந்து விலகாதே மகளே. இந்த அப்பாவின் கரங்களை விடுவிக்காதே. என்னிடம் எப்போதும் சிறைப்பட்டு கொண்டே இரு. இந்த சிறை உனக்கு விடுதலையை தரும். நீ படும் எல்லா துயரங்களிலிருந்தும் விடுதலையை தரும். கவலைப்படாதே மகளே. உன்னை காத்தருள நான் ஒருவன் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என் மீது நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலுமே கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் போதே நான் உனக்கு வேண்டியதை நிறைவேற்றித் தருவேன். பொறுமையாயிரு.
உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரும். அற்புதங்கள் நிகழப்போகின்றது. ஆனந்தமாயிரு. என் மிகப்பெரிய உதவி ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. ஒன்றும் புரியவில்லையா? இறுதி வரை கேள், இன்பமாக உணர்வாய். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் தேவையை அறியாமல் எப்படி இருக்க முடியும்? அந்த குழந்தை வாய் திறந்து கேட்டாலும் கேட்காமல் போனாலும் அதன் விழிகளை பார்த்தே அந்த குழந்தையின் தேவையை அந்த தாய் உணர்ந்து கொள்வாள். அதன் தேவையை குறைவில்லாமல் நிறைவு செய்யவே பாடுபட்டு கொண்டிருப்பாள். என் கண்மணியே, நான் உன்னுடைய தாய். உன்னுடைய மனதை நான் அறிவேன். அது எதற்காக தவித்துக் கொண்டிருக்கின்றது, எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நான் அறிவேன். நீ என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தாய்க்கு தன் பிள்ளையின் மனம் நன்கு தெரியும். கவலைகளை நினைத்து வருந்தாதே. உன்னுடைய மனதை பலவீனமாக்கிக் கொள்ளாதே. நீ உன்னுடைய இலக்கை கிட்டத்தட்ட அடைந்து விட்டாய். இன்னும் சில படிகள் மட்டுமே உள்ளது. கூடிய விரைவில் நிறைவாக உன்னுடைய இலக்கை அடைவாய். நீ கேட்டதை நிறைவாய் பெறுவாய். உன்னுடைய பாதைகளையும் பயணங்களையும் வடிவமைத்து உன்னுடைய கூடவே வருபவன் நான். அதை யாராலும் தடுக்க முடியாது. என்னுடைய நாமங்களை சொல்லி தொடர்ந்து கொண்டே இரு. ஆனால் உறுதியோடும் நம்பிக்கையோடும் செயல்படு. உனது லட்சியம் இன்று கிடைக்காவிட்டாலும் நாளை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய். நாளையும் கிடைக்காவிட்டால் என்ன செய்வது என்றுதானே கேட்கின்றாய். சர்வ நிச்சயமாய் கிடைத்தே தீரும். இந்த மன வலிமையோடு நீ செயல்படும் போது உன்னுடைய லட்சியத்தை நிச்சயம் ஒரு நாள் நீ அடைவாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ உன்னுடைய கோபம் வருத்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நொடி என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய செவிகளை வந்து சேர்ந்தால் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும்.
இப்படித்தானே அப்பா தினமும் கூறுகிறீர்கள். என்னுடைய வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லையே. என்னுடைய மனதை தேற்றுவதற்காகவும் என்னுடைய மனதிற்கு ஆறுதல் அளிப்பதற்காகவும் தானே நல்லது நடக்கும் நடக்கும் என்று கூறுகிறீர்கள். என் தங்கமே, இவ்வாறு நினைக்காதே. நான் உனக்கு ஆறுதல் அளிப்பதற்காக இந்த வார்த்தைகளை கூறவில்லை.
அதே போல என்னுடைய பிள்ளைகளான எல்லோருக்கும் பொதுவான வார்த்தை இதுவல்ல. இப்பொழுது இந்த நொடி நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இந்த வார்த்தைகள் உனக்கான வார்த்தை. எப்படி அப்பா, எல்லோரும் தானே இந்த பதிவை கேட்கின்றார்கள், இது எப்படி எனக்கானதாக அமையும் என்றுதானே கேட்கின்றாய்? என் செல்லமே, என்னுடைய பிள்ளைகள் என்பது இந்த உலகத்தில் கோடானு கோடி பேர்கள். உலகம் எங்கிலும் என்னுடைய பிள்ளைகள் வியாபித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படி இருக்கையில் சற்று யோசித்துப்பார்.
எனதிந்த வார்த்தைகள் என்னுடைய பிள்ளைகளான அனைவருக்குமா போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றது? இது இப்போது கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான், அவர்களுக்கு மட்டும்தானே எனது இந்த வார்த்தைகளும் வாக்குகளும் போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போல ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கும் என் குழந்தைகள் மட்டுமா இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றனர்? என் அருகில் இருப்பவர்களும் கேட்பார்கள், 100 மைல்கள் அப்பால் இருப்பவர்களும் இதை கேட்பார்கள். இப்பொழுது புரிகின்றதா எனதிந்த வார்த்தைகள் எந்தெந்த குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற சங்கல்பம் இருக்கின்றதோ அவர்களையே சென்றடையும். யார் யாருக்கு என்னுடைய வார்த்தைகள் போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய வார்த்தைகளை நான் சென்றடைய செய்வேன். அப்படியாகத்தான் கண்மணி, இப்பொழுது இந்த செய்தி உன்னுடைய செவிகளில் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் பொதுவாக எந்த வாக்கையும் யாருக்கும் அளிப்பதில்லை. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க வந்துள்ளேன். இப்படியாக என்னுடைய செய்திகள் யாரை சென்றடைய வேண்டுமோ அவர்கள்தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நல்லது நடக்கும், சோதனைகள் விலகும், உன்னுடைய கஷ்டங்களும் கர்மாக்களும் முடிந்து விட்டது என்று சொல்வது பொதுவான வாக்கல்ல. எவரெவருக்கு கர்மாக்கள் முடிந்து நல்ல காலம் பிறக்கின்றதோ அவரவர்களின் செவிகளில் மட்டுமே எனதிந்த வார்த்தைகள் சென்று சேரும். குறிப்பிட்ட நபர்களுக்கு நல்லது நடக்கும் என்று தெரிந்ததால் தான் அந்த சில நபர்களுக்கு மட்டும் இந்த செய்தியை சென்று சேர்க்க வைக்கின்றேன்.
ஆனால் நீயோ தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்பா என்று இது நிறைவேறும் என்று சலித்துக் கொண்டிருக்கின்றாய். அல்லது பொதுவான வார்த்தைகள் தானே என்று சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றாய். இப்பொழுது புரிகின்றதா? இந்த அப்பாவின் வார்த்தைகள் யாருக்கு சேர வேண்டுமோ அவர்களுக்கு மட்டும்தான் சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்று புரிகின்றதா? யாருக்காக சொல்கின்றேனோ அவர்களுக்காக மட்டும்தான் இது சென்றடையும். எனவே இந்த பெருமாளை சாதாரணமாக நினைத்து விடாதே. சகலத்தையும் செய்து முடிப்பவன் நான், சகலத்தையும் சாதிப்பவன் நான். இந்த பெருமாளை நம்பினால் ஒருபோதும் சங்கடத்தில் மூழ்க மாட்டாய். இப்பொழுதும் கூறுகின்றேன், என்னுடைய பிள்ளையான நீ சந்தோஷத்தை ஆளப் போகின்றாய்.